ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஹெல்த்தியாக சிக்கன் ரைஸ் வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்கிறது தான். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சோட வச்சுக்கோங்க, ஐ மீன் கொதிக்க வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசி அதில் போட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி கடாயில் 65க்காக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதில் போட்டாச்சு. ஒரு பக்கம் சாதமும் வந்து கொதிக்குது. கிளறி விட்டுப்போம், வந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆனால் லைட்டாக அது வேகலை. ஸோ வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்லேயே ஹெல்த்தியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது சிக்கன் ரைஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து அதில் வந்து அஜினோமோட்டோ அந்த மாதிரி எல்லாமே போடுவாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து அரை வேக்காட்டில் வெந்துருச்சு, முழுசாக வெந்துருச்சு கூட சொல்லலாம். நான் வந்து ஒரு தண்ணி ஒரு வடிகட்டை வச்சு நல்லா வந்து ட்ரை பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், சிக்கன் ரைஸ்க்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுட்டு ஃபஸ்ட்டு 2 முட்டையும் நாங்கள் உடச்சி ஊற்றிக்கிறோம். தேவையான அளவுக்கு சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து முட்டை எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து 2 எடுத்துக்கிறோம். 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். நான் வந்து காய்கறி என்னென்ன போட போகிறேன்னா, இஞ்சி வந்து நான் போடலை. பூண்டு வந்து குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஆனியன் நீட் நீட்டாக இப்போ ஒரு ஆனியன் எடுத்துக்கோங்க போதும், நீட்டு வாக்கில் அரிஞ்சிக்கோங்க. அப்புறம் கோஸு நீட்டு வாக்கில் அரிஞ்சிக்கோங்க. அப்புறம் வந்து கொடை மிளகாவும், சரிங்களா. அப்புறம் வந்து கேரட் வந்து குட்டி குட்டியாக. இதுதான் நான் வீட்டில் இருந்துச்சு, இதை மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் பூண்டும் போட்டாச்சு. அந்த ஓரத்துலேயே போடுங்க, அது அப்படியே அது கூட மெர்ஜ் ஆகிடும். ஆனியனும் சேர்த்துக்கோங்க, இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. நம்ம வீட்டில் சாப்பிட போகிறதால கொஞ்சம் அந்த முட்டை வந்து அதிகமாக குட்டி குட்டியாக உடைய வேண்டாம். கடையிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், நமக்கு அந்த அளவுக்கு வேண்டாம். ரொம்ப வந்து எனக்கு கோல்டு அதிகமானதால் தான் இப்போ எங்கள் வீட்டுக்காரே சமைக்கிறாங்க. எனக்கு ரொம்ப முடியல. இப்போ வாய்ஸ் கூட கேட்டாலே தெரியும், இதுக்கு முன்னாடி பேசுனதுக்கும் இப்போ பேசுகிற வித்தியாசம். இப்போ வந்து அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க, வீட்டில் வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோஸ் ஆட் பண்ணுறோம், கொடை மிளகா, அப்புறமா வந்து கேரட்டு, இது மூணுமே வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. கடையிலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, அந்த இதுவெல்லாம் போடுவாங்க, அஜினோமோட்டோ போடுவாங்க, பழைய எண்ணெயில் செய்வாங்க, நமக்கு தெரியாது. பட் நம்ம எப்போவுமே எடுத்துக்க வேண்டாம். நம்ம வெளியே போய்ட்டு வரோம், உடம்பு முடியல பட்சத்தில் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் மோஸ்ட் ஆஃப் வந்து வீட்டில் செய்ய எல்லோரும் ட்ரை பண்ணிக்கோங்க, சாப்பிடன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா வெளியே அவ்வளோ வந்து அந்த ஃபுட்டு வந்து நமக்கு எடுத்துக்க உடம்புக்கு ஒத்துக்காது. உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவுக்கு வந்து உப்பு போடணும். பட் நம்ம காய்கறி இதுவாகிறதுக்காக வந்து லைட்டாக போட்டுக்கோம். அதுக்கப்புறம் வந்து 65 பொரிச்சு வச்சோம் இல்லையா, அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சாதம் பார்த்திங்கன்னா நல்லாவே லைட்டாக இருந்தால் வேகாத மாதிரி இருக்கும், மற்றபடி முழுமையாக வந்திருக்கு. ஏன்னா அது வந்து ஜீரணிக்காது, குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க முடியாது. பட் இப்போ நாங்கள் வாங்கி ரீசனாக சாப்பிட்ற என்ன சொல்கிறது, சிக்கன் ரைஸ் கூட அந்த மாதிரி தான் ரொம்ப வந்து ரொம்பவே வேகவே இல்லை சுத்தமாக அரிசி. அதுதான் இந்த டைம் நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் டைம் இதுக்கப்புறம் வந்து முடியல, உடம்பு முடியல, வெளியே போயிட்டு ரொம்ப பட்சத்தில் நம்ம வெளியே சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி ரொம்ப ரொம்ப வேண்டாம், கடையில் வாங்கி சாப்பிட வேணாம்னு முடிவெடுத்து தான் நாங்கள் வீட்டில் செய்ய ஆரம்பித்தோம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி வந்து இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா, லைட்டாக உப்பு போட்டுக்கோங்களா. இப்போ வந்து சில்லி பவுட்ரு, கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பெப்பர் போட்டுக்கலாம், சரிங்களா.
பெப்பர் வந்து நான் வேண்டான்னு வந்து இதில் போட்டால் நல்லாயிருக்கும். பட் நாங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா சாரிகா வந்து ரொம்ப காரம் எடுத்துக்க மாட்டோம். அதனால் லைட்டாக அவளுக்காக மட்டும்தான் செஞ்சது. நாங்கள் லைட்டாக மட்டும் நாங்கள் அதை எடுத்துக்கிட்டோம் அந்த காரத்தை. இப்போ நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில்லி தூள் போட்டிங்களே அது, அப்புறம் கரம் மசாலா இதெல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் பார்த்திங்கன்னா ஆயில் கூட கொஞ்சம் லைட்டாக தான் நாங்கள் அதில் ஊற்றிருக்கோம், ரொம்ப தெரியாது. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி சோயா சாஸ் இல்லை அரை மூடி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ரைஸ் வந்து இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, அது வந்து நாங்கள் ஒரு மூடி ஊற்றிக்கிறோம்ப்பா. புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வந்து மோட்டிவ் பண்ணால் நல்லாயிருக்கும், சரிங்களா? இது வந்து நல்லா வந்து அந்த சாஸோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது உள்ளே வந்து இது பாயில் ஆகும். நல்லா வந்து இதே மாதிரி பண்ணிகிட்டே இருங்க, கிளறிட்டே இருங்க. அரிசி கொஞ்சம் உடையாத அளவுக்கு கிளறுங்க. பட் அவர் கலர்ன கலரில் அது உடையுது லைட்டாக, ஏன்னா நல்லா வெந்துருச்சு இல்லையா, அதனால் வந்து நல்லா உடையுது. இப்போ வந்து உப்பு போட்டாச்சு, தேவையான அளவுக்கு வந்து நாங்கள் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கிட்டோம்ப்பா. சூப்பராக இருந்துச்சு இது. நாங்கள் செஞ்சு சமைச்சதில் சாரிக்காவே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது காரம் இல்லை, அதுக்கு நடுவில் 65 எடுத்து பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டா. இப்போ நம்ம என்ன பண்ணோம், லாஸ்ட்டாக மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அழகாக அப்படியே தூவி இலையை தூவி விட்டுடலாம், மலைச்சாரல் மாதிரி. இப்போ ஒரே ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம ஒரு பிளேட் எடுத்து சர்வ் பண்ணிடலாம்ப்பா. அது சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. பட் உங்களுக்கு தேவையான காரம்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ஓரளவுக்கு வீட்டில் பாப்பா சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் அதை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா சாஸ் கூட வச்சு நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இது சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்லாம் வாங்க நீங்களும்.